எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அதாவது ஏப்ரல் பத்தாம் தேதியிலேருந்து தமிழகம் முழுவதும் மழை பெய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுத்த சன்மார்க்கி தமிழக மக்களுக்காக தினமும் இந்த நம்ம நம்முடைய Jeevakarunya Jothi சேனலில், அதாவது மாலை ஏழு எட்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை தினமும் நாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் பிரார்த்தனை செய்து வந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரார்த்தனையின் நாள் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாம் நாளை எட்டி இருக்கின்றது. அதாவது நம்முடைய பிரார்த்தனை நாள் இருபத்தி மூன்றாம் நாள் ஆரம்பித்த போது தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் மழை பொழிய ஆரம்பித்து விட்டது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாம் நாள் பிரார்த்தனையை நாம் ஆரம்பிக்க இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி வானிலையிலேருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்னென்னா, அதாவது தென்மேற்கு பருவமழை வருகின்ற மே பதிமூன்றாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்க இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மக்கள் ஒரு விஷயத்தை சிந்திக்கணும். எப்பொழுதுமே தென்மேற்கு அந்த பருவ மழையானது ஜூன் மாதத்திற்கு மேல்தான் பெய்யக்கூடும், அல்லது ஜூன் மாதம் ஆரம்பித்தவுடன் பெய்ய தொடங்கும். ஆனால் இது சற்று முன்பாகவே பெய்ய ஆரம்பித்து விட்டது, பெய்ய ஆரம்பிக்க இருக்கின்றது. அப்போ எப்படி இந்த மாற்றம் நிகழ்ந்தது? எதனால் இந்த மாற்றம்? யாரால் இந்த மாற்றம்? இதை மக்கள் வந்து சிந்திக்கணும். முதல்ல சிந்தியுங்கள், உங்களுக்கு விடை கிடைக்கும்.